அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1939ஆம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் பம்பாய் மெயில் என்ற படமாகும். இப்படத்தினை ஸ்ரீ புவனேஸ்வரி பிலிம்ஸ் மற்றும் அனுமன் பிக்சர்ஸ் என்ற இரண்டு பட நிறுவனங்கள் ஒன்றாக இணைந்து ஆங்கில படத்தினை போன்று ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமாக எடுக்க திட்டமிட்டார்கள். அப்போது வெளிவந்த ஆங்கில படங்களில் விமானங்களில் பயணித்து சாகசம் செய்வதாக வந்த படங்களை பார்த்த இந்த தயாரிப்பு நிறுவனங்கள், நாம் கதையை ரயிலில் சாகசம் செய்வதைப் போல் அமைப்போம் என்று முழு மூச்சில் கதையை தேடினார்கள். அந்த திரைப்பட நிறுவனங்கள் எதிர்பார்த்தபடி பாபலூர் என்பவர் ஒரு கதையை எழுதி வந்து சொன்னார். கதையை படித்த தயாரிப்பு நிறுவனத்திற்கு மிகவும் பிடித்துவிட்டது. அது சஸ்பென்ஸ் த்ரில்லர் இருந்தது. அதில் கொஞ்சம்தான் நகைச்சுவை இருந்தது. நகைச்சுவை அதிகமாக்கலாம் என்று கதையை எழுதச் சொன்னார்கள். அதன்படி கதை எழுதப்பட்டது. வசனத்தினை பத்மநாபன் என்பவர் எழுதியிருக்கிறார். பாடல்களை KP Kamakshi என்பவர் எழுதியிருக்கிறார். இசையை MS Gnanamani என்பவர் செய்திருக்கிறார். இனி இத்திரைப்படத்தின் கதை சுருக்கத்தினை பார்ப்போம். சென்னையிலிருந்து பம்பாய் செல்லும் மெயிலில் தொடர்ந்து கொள்ளை நடைபெறுகிறது. அது மட்டுமன்றி கொள்ளையர்கள் இந்த பம்பாய் மெயிலை வைத்துத்தான் கடத்தல் பொருட்களையும் கொண்டு செல்கிறார்கள். இதனை அறிந்த காவல்துறை மாறு வேடத்தில் பம்பாய் மெயிலில் பயணித்து அந்த கொள்ளையர்களை கைது செய்ய அவர்களை கண்காணிக்கிறது மாறு வேடத்தில். இந்த பம்பாய் மெயிலில் கொள்ளையர்களும் மாறு வேடத்தில் செல்கிறார்கள். இந்த இரண்டு கும்பலுக்கும் அடிக்கடி தகராறு வருகிறது. இந்த சூழ்நிலையில் திடீரென்று ரயிலில் அரிசி, கோதுமை, பருப்பை கொள்ளையடிக்க ஒரு கூட்டம் ரயிலில் ஏறி இந்த கும்பலுக்குள் தகராறை அதிகமாக ஏற்படுத்தி வைக்கிறது. இறுதியில் இந்த இரண்டு கும்பலையும் காவல்துறை எப்படி கைது செய்தார்கள் என்பதுதான் இந்த படத்தின் கதையாகும். காவல்துறை அதிகாரியாக KP Kesavan அவர்களின் வீரமான நடிப்பு இந்த படத்தில் மிக அற்புதமாக இருக்கிறது. கொள்ளை கூட்டத்தினை அவர் துப்பறிந்து கைது செய்யும் காட்சியும் அவர்களை கண்காணிக்கும் காட்சியிலும் அவரின் நடிப்பு மிக அற்புதமாய் இருக்கிறது. கொள்ளைக்கார கூட்டத்தின் தலைவராக நடிகவேள் MR Radha அவர்கள் மிக மிக அற்புதமாக நடித்துள்ளார். இந்த படத்தில்தான் அவர் வில்லத்தனத்துடன் கூடிய நகைச்சுவை நடிப்பையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமன்றி இந்த ரயிலில் அரிசி, கோதுமை, பருப்பை கொள்ளையடிக்கும் கும்பலாக TS Balaiah மற்றும் காளியன் ரத்னம் ஆகிய இருவரும் படம் பார்ப்பவருக்கு வயிறு வலி வலிக்கும் அளவிற்கு நகைச்சுவையை வாரி வழங்கியிருக்கிறார்கள். இதே ரயிலில் பயணிக்கும் பெண் போலீஸாக எம் எம் ராதாபாய் அவர்கள் சிறப்பாக நடித்துள்ளார். அவர்தான் இந்த படத்தின் கதாநாயகி. இவருடன் T S Krishnaveni, T R Pappa, P Vasantha ஆகியோரும் மிக சிறப்பாக நகைச்சுவையுடன் கூடிய நடிப்பை மிக சிறப்பாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த பம்பாய் மெயில் திரைப்படம் 16,500 அடியில் எடுக்கப்பட்டு 6/11/1939 அன்று வெளியிடப்பட்டு நன்றாகவே ஓடியிருக்கின்றது. சிறந்த சஸ்பென்ஸ் மற்றும் நகைச்சுவை கலந்த அற்புதமான படம் என்று பாராட்டை பெற்ற இந்த படத்தினை பற்றி வேறு எந்த தகவலும் நமக்கு கிடைக்கவில்லை. இதைவிட ஒரு கொடுமை என்னவென்றால் இந்த படத்தின் போஸ்டர் கூட நமக்கு கிடைக்கவில்லை. படப்பிடிப்பு சென்னையில் தொடங்கி பம்பாய் வரை அனைத்து ரயில்வே ஸ்டேஷன்களிலும் படப்பிடிப்புகள் நடத்தப்பட்டுள்ளன. ரயில் சம்பந்தமான திரைப்படங்கள் எடுக்க இந்த படம் ஒரு தொடக்கமாகவே இருந்திருக்கிறது. இதுவரை பம்பாய் மெயில் திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இனி இதே 1939ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.